உங்களுக்கு தெரியுமா, இந்த உலகத்தில் முட்டி வலியினால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு 20 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் முட்டி வலியினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு முட்டி வலி அதிகமாக பாதிக்கப்பட்டு அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாமல் அவங்க மற்றவங்களை சார்ந்துருக்கிறாங்க. முட்டி வலின்றது ஒரு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக தான் இருந்துட்டு இருக்கு. முட்டி வலி அதிகமாக பாதிக்கப்படும் போது மூட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. இந்த மூட்டு ஆப்ரேஷன் பண்ணாமல் நம்ம வேற ஏதாச்சும் தீர்வு கொடுக்க முடியுமான்றதை பற்றி தான் நம்ம போன பதிவில் பார்த்தோம், இந்த பதிவில் பார்த்தோம்.
Welcome back to Tamil Spine channel for pain relief. இந்த சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். போன பதிவில் மூட்டு மாத்துறதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதாவது மூட்டு அதிகமாக தேய்மானம் இருக்கிறது கிரேட் 3 கிரேட் 4 இப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம மூட்டு மாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு பல சந்தர்ப்பத்தினால பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ நம்ம எதை எப்படி ஓவர் கம் பண்ணலாம்னு பார்த்தோம்னா, இதுக்கு ஒரு அட்வான்ஸ் டெக்னிக் இருக்குது. அது பேர் தான் radio frequency nerve ablation of genicular nerve. அதாவது பார்த்தோம்னா முட்டிக்கு சப்ளை பண்ணக்கூடிய நரம்பு, முட்டி வலியை மூளைக்கு எடுத்துன்னு போகிற நரம்பை நம்ம தனிமைப்படுத்தி அதை x ray machine, ultrasound machine use பண்ணி அதுக்கு நர்வ் அப்ளேஷன்ற டெக்னிக் மூலமாக, அதாவது அதிர்வலைகளை வந்து அந்த நரம்பை சுற்றி நம்ம செலுத்தி நரம்பை வந்து செயலிழக்க வைக்கிறது. சரிங்க, இப்போ நம்ம radio frequency ablation of genicular nerve எப்படி பண்ணுறது, என்ன மாதிரி அப்படின்ட்டு உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா இது முட்டி இல்லைங்களா, நம்ம கால் முட்டி வச்சுட்டிங்கன்னா இது பேக் சைடு, இது ஃப்ரண்ட் சைடு, இது சைடு இல்லைங்களா. இது சிப்பி எலும்பு. சிப்பி எலும்புக்குள்ள பார்த்தீங்கன்னா முட்டி ஜாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபீமரோட ஃபீமரல் சர்ஃபேஸ், இது டிபியா சர்ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுதான் பசை. மோஸ்ட்லி மூட்டு தேய்மானத்தில் இந்த பசையெல்லாம் உங்களுக்கு காலியாயிரும், உங்களுக்கு பசையாக இருக்காது. இந்த ஜவ்வெல்லாம் வந்து ஃபுல்லாக தேஞ்சு போயிருக்கும். இப்போ ஃபுல்லாக கரடு முரடாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த நைஸ் சர்ஃபேஸ்லாம் இருக்காது. இந்த நைஸ்லாம் இல்லாமல் கரடு முரடாக இருக்கும். இங்கெல்லாம் கரடு முரடாக இருக்கும். இதுவும் காலியாயிரும், இது கரடு முரடாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தும் அதாவது நைஸாக இருக்கிற பகுதி மட்டும்தான் உரச வேண்டிய இடத்துல கரடு முரடான இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சால்ட் பேப்பரை வந்து தேய்ச்சா எப்படி ஒரு ஃப்ரிக்ஷன் எஃபெக்ட் வருமோ அதே மாதிரி இந்த எலும்புக்குள்ளார கரடு முரடான பகுதி மேலே இருக்கிற தொடை எலும்பும் கீழே இருக்கிற கால் எலும்பும் தேயும் போது உங்களுக்கு அதிகமான வலி ஏற்படும். இதனால தான் உங்களுக்கு வலி உணர்ற அந்த பிரச்சனை ஏற்படும். இப்போ இதுக்கு தான் வந்து பார்த்தாங்கன்னா மூட்டு மாற்றி விட்டுருவாங்க. மூட்டு மாற்றி விட்டாங்கனாக்கா இந்த கரடு முரடான பகுதியை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா ஷேவ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு மேலே கப்பு பொருத்தி விட்டுருவாங்க. ஸோ உரசுறது வந்து கப்பும் கப்பும் தான் உரசுமே தவிர உங்கள் தேஞ்சு போன எலும்பு எலும்பு உரசாது. அதனால மூட்டு வலி குறையும். இது வந்து மூட்டு மாற்று ஆப்ரேஷனோட கான்செப்ட். ஆனால் நாம் மூட்டு மாற்ற தேவைப்படாதவங்களுக்கு, அதாவது மூட்டு மாற்ற பயப்படுறவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடியது தான் இந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் டெக்னிக்கு. இதில் வந்து இந்த முட்டிலேருந்து நரம்பை மட்டும் நம்ம செலக்டாக ஐசோலேட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம அதிர்வலைகளை செலுத்தி அதை வலி உணர்த்தன்மையை வந்து குறைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா முட்டிக்கு மொத்தம் 3 நரம்பு மெயின் நரம்பு இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா இப்படி வரும். மூட்டுக்கு சைடில் ஒரு பிரான்ச்சஸ் இருக்கும். அதே மாதிரி உள்பக்கம் இது மாதிரி பிரான்ச்சஸ் இருக்கும். அதே மாதிரி முட்டியோட உள்பக்கம் வெளிப்பக்கமும் பிரான்ச்சஸ் இருக்கும், இங்கேயும் பிரான்ச்சஸ் இருக்கும். இப்போ நம்ம செலக்டிவாக என்ன பண்ண போகிறோம்னாக்கா, இதை வந்து இந்த பிரான்ச்சஸ் மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி அதை டெஸ்ட்ராய் பண்ண போகிறோம். அதனால் எந்த பாதிப்பு வரப்போகிறதில்ல. அதுக்கான சொல்யூஷன் தான் radio frequency nerve ablation technique. பார்த்தீங்கன்னா இது மாதிரி இந்த radio frequency nerve ablation machine மூலமாக அதோட கனெக்ஷன், இதை வந்து நம்ம சியாம் டெக்னிக் சொல்லுவாங்க. சியாம் இல்லைன்னா அல்ட்ராசவுண்ட் மிஷின் மூலமாக இந்த இடத்த வந்து லொக்கேட் பண்ணுவோம். இந்த இடத்த லொக்கேட் பண்ணி இந்த நரம்பு கிட்ட போயிட்டு இப்போ நம்ம இந்த high frequency radio frequency nerve ablation முறையில் வந்து இந்த நரம்பை வந்து செயலிழக்க வைக்கிறோம். அதனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல லீஷன் ஏற்படும். இது ஃபுல்லாக வந்து அது வந்து என்ன பண்ணுனாக்கா இந்த அதிர்வலைகளில் வந்து இந்த நரம்பை வந்து கொஞ்சம் அப்படியே டெஸ்ட்ராய் பண்ணி விட்டுரும். அப்போ இந்த வலியை ஏற்படுத்துகிற நரம்பை மட்டும்தான் இது டெஸ்ட்ராய் பண்ணும். இந்த மிஷின் மூலமாக வரக்கூடிய அதிர்வலைகளை உபயோகப்படுத்தி இந்த நரம்பை நம்ம அதோட நர்வ் பெயின் கண்டக்ஷனை மட்டுப்படுத்துகிறோம். இதுதான் இந்த டெக்னிக்கு. சரிங்க, இந்த advance technology radio frequency ablation of genicular nerves முறையில் முட்டி வலிக்கு தீர்வை வந்து நம்ம யார் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கிரேட் 3 கிரேட் 4 மூட்டு மாற்று ஆப்ரேஷன் பண்ண விருப்பம் இல்லாத, வசதி இல்லாத, கோமார்பிடிட்டிஸ் இருக்கக்கூடிய அந்த நோயாளிகளுக்கு நம்ம இந்த டெக்னிக் முறையில் பண்ணலாம். இப்போ யார் யாருக்கெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தோம்னா, முட்டி ஃபுல்லாக பெண்டாக இருக்கிறவங்களுக்கு, டிஃபார்மிட்டி அதிகமாக உருகுலைஞ்சு இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம கட்டாயம் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து நம்ம இந்த மூட்டு மாற்று ஆப்ரேஷன் தான் நம்ம சஜஸ்ட் பண்ணோம். அவங்களுக்கு டெம்பரரியாக வேணால் நம்ம ரிலீஃப் கொடுக்கலாம். பர்ஃபெக்டான பெயின் ரிலீஃப் வருமானு பார்த்தோம்னா கிடைக்கிறது கஷ்டம்தாங்க. இப்போ இதனால ஆபத்து ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தோம்னா கட்டாயம் ஆபத்து கிடையாது. இது ஏன்னா டே கேர் ப்ரொசீஜர். நீங்கள் இன்றைக்கி வந்தீங்கன்னா இன்றைக்கே பண்ணிவிட்டு இன்றைக்கே வீட்டுக்கு போயிடலாம். ஒரு 20 நிமிஷம் தான் ஆகும் உங்கள் ப்ரொசீஜரு. அதுவும் வந்து லோக்கல் அனஸ்தீசியா அங்கே மருத்துவர் ஊசி போட்டு பண்ணுறது தான். உங்களுக்கு பெரிய ஜென்ரல் அனஸ்தீசியாக்கெல்லாம் கொடுத்து உங்களுக்கு அந்த ப்ரிப்பரேஷன்லாம் எதுவுமே கிடையாது. வந்தீங்களா, டாக்டர் வந்து பிளட் டெஸ்ட்லாம் பண்ணிவிட்டு எக்ஸ்ரேலாம் பார்த்துட்டு ஓகே இன்னைக்கு பண்ணிடலாம்னு சொன்னாங்கன்னா ஒரு 20 மினிட்ஸில் ப்ரொசீஜர் பண்ணிட்டு ஒரு 1 hour observation வச்சுட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்ருவாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு பயப்படக்கூடிய பிரச்சனை எதுவுமே கிடையாது. இந்த ப்ரொசீஜரில் தைரியமாக பண்ணிக்கலாம். சரி நண்பர்களே, இப்போ வந்து இந்த அட்வான்ஸ் நீ டீஜென்ரேஷன், மூட்டு அதிகமாக தேய்மானம் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஆப்ரேஷன் இல்லாமல் மூட்டு தேய்மானத்துக்கான வலி நிவாரணத்தை பற்றி இந்த radio frequency ablation of genicular nerve இந்த முறையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இது மாதிரி பல பெயின் குறித்த உங்களுக்கு தகவல்களை வந்து நான் உங்களுக்கு அப்பப்போ வீடியோ பதிவேற்றம் பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்கா புது டெக்னிக் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றேன். அதனால் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே பலன் பெறுவாங்க.
Tamil Spine Doctor for Pain Relief இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.